பாருங்கம்மா, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதே போல் மீன் வறுவல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கம்மா, சூப்பராக வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் வறுவல் இது. ரொம்பவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 7 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இப்படி கட் பண்ணி சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் ஆக்கிடுங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் ஆக்கிடுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது வந்து கலருக்காக தான், நீங்கள் இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். காரம் இருக்காது, ரொம்ப ரொம்ப காரம் கம்மியாக இருக்கும். கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், ஏதாச்சும் ஒன்று சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துங்கம்மா. அரை லெமன். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டு, வெங்காயம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதோட பேஸ்ட்டு. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. இதை போல் மசாலா ரெடி பண்ணி மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். காரம் உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ வஞ்சர் மீன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் வேணுன்னா சின்ன சைஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்து வேறு எந்த மீனாக இருந்தாலும் இந்த மசாலா யூஸ் பண்ணி வறுவல் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மீனில் வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் வர அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம வந்து எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால தான் மீனில் வந்து மசாலா நல்லா ஒட்டிக்கும். இப்போ மசாலா எடுத்து எல்லா பக்கமும் மீனில் நல்லா தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா போட்டுட்டோம். இப்போ அடுத்த பக்கம். நீங்கள் வந்து அதிகம் மீன் எடுக்கிறவங்களா இருந்தால் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை போல் மசாலா தடவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க, நல்லா ஊறட்டும். இப்போ தவா வச்சுக்கலாமா. தவா நல்லா சூடானதும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. மசாலா போட்டு ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தவாவில் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் திருப்பி விடணும். உடனே திருப்பி விடாதீங்க, உடஞ்சிடும். இந்த எண்ணெயே எடுத்து அப்படியே மேலவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விடுங்க. பாருங்கம்மா, ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து திருப்பி விடலாம்.
இதை போல் திருப்பி விட்டுருங்க. எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை, அதே எண்ணெயே போதும் இருக்கிற மீனெல்லாம் வறுக்கிறதுக்கு. பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலராக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் மசாலா வந்து தனியாக போல் பாருங்கள், திரிஞ்சு மீனோட நல்லா ஒட்டி இருக்கு பாருங்கள். திருப்பி போட்டு அதே போல் நல்லா இதே அளவுக்கு நல்லா செவந்து வரணும். பாருங்கம்மா, மீன் வந்து நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். எண்ணெய் வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். மசாலா கீழே இறங்கவே இல்லை பாருங்கள். அதுக்கு தான் மசாலா தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சிடணும். இதே போல் இருக்கிற மீனெல்லாம் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான வஞ்சிர மீன் வறுவல் ரெடி.